நமது தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யூடியூப் சேனலை செந்தமிழன் திரு சீமான் அவர்கள் தொடங்கி வைப்பார்.
சார், டிஎன் இருபது இருபத்தி ஆறு சேனலின் தொடக்கமாக உங்கள்கிட்ட இருந்து நாங்க வந்து ஆரம்பிக்கிறோம். இந்த தொடக்கத்தின் அடையாளமாக உங்கள்ட்ட ரெண்டு கேள்வி கேட்கிறோம் சார். டிஎன் கேள்வி கேட்கிறேன் சார், நான் முடிச்சுக்கிறேன். இருபது இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் எப்படி அமைய போகிறதுன்னு நீங்க கணிக்கிறீங்க
ஒன்று ஒன்று கணிக்கிறது இதெல்லாம் எங்கள் ஐயாவுடைய வேலை. தேர்தல் முடிவுங்கிறது இங்கே இருக்கிற யார் கையில் இல்லை, என் கையில் இல்லை, உங்கள் கையில் இல்லை, நம்ம ஒவ்வொருத்தருடைய கையில் இருக்குது. இது மக்களுடைய சிந்தனை, தெளிவு, அதனால் வர்ற தேர்வுலேருந்து வர்ற ஒரு வெளிப்பாடு. அதனால இந்த இது இப்படி தான் இந்த முடிவு வரும் அப்படின்லாம் சொல்றதுக்கு இல்லை. எப்படி வந்தாலும் ஏற்கணும். ஆனால் நாடு, மக்கள் நலன் பேணுகிற, அதையே முதன்மையாக சிந்திக்கிற ஒரு அரசு அமையணும் அப்படின்னா அதுக்கேற்ப மக்கள் சிந்திச்சு வாக்களிக்கணும். வரும்போது நல்ல அரசு நல்ல அரசு அமையும். அதை நோக்கி தான் எல்லாருடைய பயணமும் இருக்குது. குறிப்பாக எங்கள் பயணம் இருக்குது. அதனால் இது எப்படி வரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது.
சார்? அந்த இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி வர முடியாதுன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. ஆனா எப்படி அமையணும்னு சொல்லி நீங்க விரும்புறீங்க
இல்லை, அரசியல் அப்படிங்கிறது இது முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவையாக இருக்கணுங்கிறது தான். அது நம்ம தாத்தா காமராஜ் அவர்கள் சொன்னது. எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்பித்தது அது மக்களின் மீது அதிகாரத்தை செலுத்துகிற விவகாரம் அல்ல, மக்களுக்கு ஆற்றப்படுகிற தொண்டுங்கிறாரு. நாங்கள் வந்து எல்லா உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் தான் அரசியல்னு. இப்போ அந்த மாதிரி ஒரு அரசியல் அமைப்பு இங்கே உருவாகணும்னு நினைக்கிறோம். இங்கே அரசியல் வந்து பெருத்த லாபம் ஈட்டும் ஒரு தொழிலாக மாறிடுச்சு. ஏன்னா வாக்குக்கு காசு கொடுக்கறது ஒரு முதலீடு. ஒரு வேட்பாளர் பதினஞ்சு இருபது கோடியை முதலீடு செய்கிறாருன்னா நூற்றம்பது இரநூறு கோடி ஈட்டிக்கிறலாம்னு நம்பிக்கை. அப்போ இது இது சேவை இல்லை, ஒரு புனித அமைப்பு, ஒரு வர்த்தக நிறுவனமாக மாறிடுச்சு. இங்கே கட்சிகள் எல்லாம் எப்படின்னா பொலிட்டிக்கல் பார்ட்டி இல்லாமல் ஃபேமிலி ப்ராப்பர்ட்டியாக மாறி இருக்குது. அதில் போய் மக்களுக்கு இங்கே சேவைங்கிறதே ஒரு வெற்று சொல்லாயிருச்சு. இங்கே எப்படின்னா கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் இருக்குது, மக்கள் அரசியல் இல்லை. செயல் அரசியல், சேவை அரசியல் இல்லை, செய்தி அரசியல், விளம்பர அரசியல் இருக்கு. இதை தகர்த்து மக்கள் அரசியல், செய்தி அரசியல் இல்லாத செயல் சேவை அரசியலாக வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அப்போ இங்கே நாட்டையும் மக்களையும் பேரன்பு கொண்டு காதலிக்கிறவங்க கையில் அதிகாரம் இருந்தால் தான் இந்த நாடு சரியா இருக்கும். எப்படியாவது மக்களை ஏமாற்றணும்னு நினைக்கிறவன் என்ன செய்வான்? தேர்தல் வரும்போது பொங்கலுக்கு மூவாயிரம் கொடுப்பான், அரிசி பருப்பு கொடுப்பான், வேட்டி சேலை கொடுப்பான், மடிக்கணினி கொடுப்பான். மடிக்கணினி தேர்தல் நேரத்தில் கொடுக்கும்போது தேர்தல் அரசியலாக இருக்கு. பொங்கலுக்கு தொகை கொடுக்கறது, அரிசி பருப்பு கொடுக்கறது ஒவ்வொரு ஆண்டும் கொடுத்தா அது மக்கள் அரசியலாக இருக்கு. தேர்தல் வரும்போது கொடுக்கும்போது தைப்பொங்கலாக இல்லாமல் தேர்தல் பொங்கலாக மாறிடுது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ இந்த நிலையில வந்து இதை தகர்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு பேர் வந்து ஒரு தலைகீழ் மாற்றம் வரணும். அதுக்கு பேர் தான் ஒரே வார்த்தையில் புரட்சி. அது வரணும். அது மக்களின் மனத்திலிருந்து வரணும். ஒவ்வொருவரும் மாற்றத்திற்கான சிந்தனையிலிருந்து வந்துச்சா வந்துட்டா மாறிடும், சமூகம் மாறிடும். அப்போ நாங்கள் நினைக்கிறது எங்களுடைய கோட்பாடு ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றம் பயனில்லை, ஆட்சி முறை மாற்றணும். அப்போ அடிப்படை அமைப்பை அரசியலையே மாற்றணும். அதுக்கு தான் நாங்கள் வேலை செய்கிறோம். அப்படி ஒரு அமைப்பு வரும், விரைவில் வரும். இப்போ எங்கள் ஐயா சொன்னது மாதிரி என்னை யாருக்கும் தெரியாது, எந்த பின்புலமும் இல்லை. மூணாவது பெரிய கட்சியாக சாதாரண மகன் ஏறி நிற்க முடியுதுன்னா மாற்றத்தை விரும்புகிற மக்கள் இருக்கிறான் இருக்கிறாங்க. நீங்கள் சாதி சொன்னீங்க, மதம் சொன்னீங்க, சாராயம் கொடுத்தீங்க, பணம் கொடுத்தீங்க, சலுகைகளை சொன்னீங்க, எல்லாம் சொன்னீங்க. அதையும் தாண்டி ஒரு புது சின்னத்தை தேடி எங்களை தேடி தேடி என் மக்கள் வாக்கு செலுத்தியிருக்காங்கன்னா இங்கே மாற்றத்தை விரும்புகிற மக்களின் எண்ணிக்கை வளர்ந்து கொண்டு வருது. ஏன்னா என் மக்கள் மகத்தானவர்கள், அவர்கள் உண்மையிலே நல்லதை தேர்வு செய்வார்கள். நீங்கள் யாருமே எது ஒன்றும் நல்லதை தானே விரும்புகிறீங்க. ஒரு கடைக்கு போனால் இந்த புடவை நல்லா இருக்குது, ஒரு ஒரு கடைக்கு போனால் இந்த உணவு சுவையாக இருக்குது. இப்போ நல்லதை தேர்வு செய்கிற என் மக்கள் ஒரு நாள் தேர்வு செய்வாங்க. அவர் சொல்கிறா, மின்சாரம் இல்லாத இரவுகளில் மெழுகுவர்த்தியை தேடுவார்கள்னு. அநீதியும் அக்கிரமும் பெருகிற காலத்தில் மக்கள் நல்லவர்களை தேடுவார்கள்னு. இப்போ தேடுவாங்கன்னு நான் நம்புகிறேன்.
சார், எங்களுடைய சேனலின் தொடக்கமாக உங்களுடைய பதிலே வந்து கொடுத்து எங்க சேனலை தொடங்கி வச்சிருக்கீங்க, அதற்கு நன்றி.
உங்களுடைய வலையொலி வெற்றியடைய என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்கள்.
நன்றி சார். அடுத்தபடியாக சிறப்புரையாற்றுமாறு உங்களை அழைக்கிறோம்.